ஒரு கப்பு அவல் வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் அல்வாயே தோற்று போகிற சுவையில் இது போல் ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மெஷரிங் கப்லாம் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தால் அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த அவலை நல்லா வறுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து சம்பா அவல் தான். நீங்கள் வெள்ளை அவல்லையும் இதை செய்யலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கையில் எடுத்து உடச்சி பாருங்கள். உடையிறதுக்கு ஈஸியாக இருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த பக்கம் வர வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ரவை பக்குவத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். ரவை மாதிரியே நல்லா திரு திருன்னு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அவலை வறுத்த அதே கடாயை லைட்டாக துணியால் தொடச்சி எடுத்துட்டு அடுப்பில் வச்சுட்டு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் செய்யலாம், நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயே சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி சலசலப்பாக இருக்கும். இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு ரவை லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரவை வறுபட்டதுக்கு அப்புறமா இதோட பத்து போல் முந்திரி பருப்பு, பத்து போல் கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் இது போல் பெருசாக வந்ததும் இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அவல், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த அவலையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இந்த அவலோட கலர் லைட்டாக மாறி வரணும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. அவலை நல்லா வறுத்துக்கணும். அப்போந்தான் அவல் வந்து குழையாமல் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக நல்லா மணி மணியாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இன்னொரு பக்கமாக எந்த கப்பால் அவலை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணியை அளந்து எடுத்து இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொதித்த தண்ணியை தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஏற்கனவே வறுத்திருக்க அவலோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. அவல் வந்து கெட்டிப்பட்டுடக்கூடாது. தண்ணி சேர்க்க சேர்க்க இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. அவல் வந்து நல்லா சூடாக இருக்கும். நம்ம சேர்க்குற தண்ணியும் நல்லா சூடாக இருக்கும். மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தீயை குறைச்சி வச்சு நல்லா கவனமாக பொறுமையாக தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ மொத்த தண்ணியும் சேர்த்ததுக்கு அப்புறமா பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சு இது போல் கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரத்திலே இந்த அவல் வந்து இந்த தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு கொஞ்சம் இறுகி வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா இறுகி வந்துருச்சு. இது போல் இறுகி வந்ததும் இதோட ஒரு பிஞ்ச அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே எந்த கப்பால் அவலை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்யலாம். சர்க்கரை சேர்த்து செய்யும்போது நல்லா பொடியாக இடிச்சிட்டு அளந்து எடுத்து சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா இது போல் நல்ல தண்ணியான பக்குவத்துக்கு தான் இருக்கும். இப்போ இதோட வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி இல்லைன்னா ரெண்டு மூணு ஏலக்காயை தண்ணியை கொதிக்க வைக்கும்போது கூடவே பிச்சு போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ அதில் இருக்கிற வாசனை எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறமா இந்த தண்ணி சேர்த்து இதை செய்யும்போது இந்த ஸ்வீட்லேயுமே அந்த வாசனை முழுக்க இறங்கிடும். இப்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் லைட்டாக ஓரங்களில் பிரிஞ்சு வந்துட்டு அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு கடாயில் ஒட்டாமல் அழகாக அல்வா மாதிரி பக்குவத்துக்கு ரெடி ஆகியிருக்கும். இப்போ அவ்வளோதான், ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இதை வந்து நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணுறதா இருந்தால் பிஞ்சளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் சுட சுடவும் பரிமாறலாம். இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு இது போல் கரண்டியில் எடுத்தும் பரிமாறலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே அல்வா போலவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.